सा <Marcheilla> வல்லபன் கோமார வல்லவன் ஆண்டு வந்த ஐந்தாம் நூற்றாண்டு கிமு ஃபோட்டோ எடுக்கலாம்ல

இருக்குன்றதால அந்த மத்திய அரசாங்க மாநிலத்தை எதுவும் பண்ணாம இருக்காங்க இது பண்ணலாம் அது நடக்கும்போது நம்மளுடைய வரலாறு இரும்பு காலத்துல நடக்கும் அதை தாண்டி இதுக்கு முன்னால கற்காலத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு ஐயாயிரத்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னால தாண்டி கற்காலத்துக்கு போறதுக்கும் நம்முடைய வாய்ப்பு இருக்கு ஆனா அந்த காலம் நடக்கும்போது நமக்கு தெரியும் இது வந்து நம்மளோட இடுகாடு பகுதில தான் பண்ணியிருக்காங்க வாலியோட பகுதி இருக்கு வாலியோட பகுதி பார்த்தா தான் நம்மளோட வரலாறு முன்மையாக வெளியே தெரிய வரும் எத்தனை ஏக்கர் பரப்பளவுல இருக்கு இல்லை ஏக்கர் பரப்பளவுல இருக்கு மொத்த பரப்பளவு ரெண்டாயிரம் ஏக்கர் எல்லாமே பொது இடத்துல எல்லாம் இருக்கு எதுவுமே பட்டாடம் இல்ல இதுக்கான முயற்சியை நம்ம வெளியே கொண்டு வரணும் விவசாயம் செஞ்சவர்கள் தான் இந்த இதுல வந்து விவசாயம் செஞ்சதும் உரிய வாழ்ந்துருக்காங்க வேளாண்மை நம்ம உண்மை காலத்துல உருகி உருகி வேளாங்குடி மக்கள் தான் உருதியாக வாழ்ந்துருக்காங்க அதுல வந்து எந்த மருத நிலத்து மக்கள் தான் எந்த மாற்று கருத்துமே இல்லை கோற்கை துறைமுகமாக இருக்கும்போது தாமிரபரணி ஆறு ஓடின இடமே நம்ம இப்போதுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் இல்ல அதுதான் அந்த ஒரிஜினல் பாதா அது பாதையில் தான் பேருக்கு நம்ம குறுக்கே போய் வீட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு எங்க வீடு அழிஞ்சு போச்சு நம்மளோட தப்பு கொற்கை துறைமுகமா இருக்கும்போது நம்மளோட வாழ்ந்த வரலாறு ஒரு தாமிரபரின் வாழ்ந்து மருதல மக்கள் நம்ம தான் புளியங்குளம் ஆச்சுன்னு அதுவும் தாமிரபன் ஆச்சுப்படிகள் தான் இருக்கு

பேசு வரையா பேசணும் நீங்க பேசாம மறைக்க போயிட்டாயா பின்னாடியே போயிட்டோம்